ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமசிவாயவே. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. எல்லாம் வல்ல உமையொருபாகன் பார்வதி பரமேஸ்வரனுடைய திருவருளாலே அன்பார்ந்த நமது சர்வம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்சமயம் நாம் காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னால் தை அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய மகர மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை பற்றிய சிறப்புகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதாவது எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி எழலாம், அது என்ன எல்லா மாதத்துலேயும் தான் அமாவாசை வருது, தை அமாவாசையில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்கலாம். அதாவது அமாவாசை அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே பித்திருக்களை நினைத்து வழிபடக்கூடிய ஒரு தினமாக நாம் கடைபிடித்து கொண்டு வருகின்றோம். அப்படி இருக்கிற தருவாயில் ஒரு மூன்று அமாவாசைகள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். அதில் பார்த்தோம்னால் ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலயபக்ஷ அமாவாசை, தை மாத அமாவாசை. இது மூன்றுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. பொதுவாக என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறது தட்சிணாயனத்தில் வரக்கூடிய அமாவாசை, தேவலோகத்தில் இருள் காலத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த உத்தராயணம் அப்படின்னு சொல்லக்கூடியது தை மாதம், தேவலோகத்தினுடைய பகல் பொழுதில் வரக்கூடிய அமாவாசை, நடுவில் மகாலயபக்ஷ அமாவாசை. அதாவது ஆறு மாத காலங்கள், மூணு மாதம் நடுவில் புரட்டாசி, ஆடி ஆவணி புரட்டாசி, புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை இப்படி வரும். அப்போது என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த புரட்டாசி அமாவாசையை முன்னிட்டு இது ரெண்டு அமாவாசையும் கொண்டாடப்படுகிறது. அப்படி என்ன புரட்டாசி அமாவாசைன்னா மகாலய பட்சம்னு பேர். அந்த பதி பட்சம்னா சம்ஸ்கிருதத்தில் பதினைந்து தினங்களை குறிக்கக்கூடியது. பதினைந்து நாட்கள் சேர்ந்தது ஒரு பட்சம். அதுதான் வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்கிறோம். அமாவாசை முடிந்து ஒரு பட்சம் அப்படின்னால் வளர்பிறை, பௌர்ணமி முடிந்து ஒரு பட்சம்னால் தேய்பிறை. இப்படி இந்த புரட்டாசியில் வரக்கூடிய பதினைந்து தினங்களும் பிரதமை, திதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி, அமாவாசை, மகாலயபக்ஷ அமாவாசைன்ட்டு இந்த பிதற்கள் இறந்த, அதாவது பொதுவாக சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு குழந்தை பிறந்தால் நட்சத்திரம், ஜனனமானால் நட்சத்திரம், மரணமானால் திதி. அப்போது குழந்தை பிறந்தால் இன்னைக்கு என்ன நட்சத்திரமோ அதை வச்சு வருடம் தோறும் அவர்களுக்கு நாம் ஜென்மதினம் அப்படின்னு சொல்லி பர்த்டே இதெல்லாம் கொண்டாடுறோம். இன்னும் ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடித்து முன்னோர்களுடைய பழக்க வழக்கங்களை கைவிடாமல் கொண்டாடுபவர்கள் ஆயுஷ்ய ஹோமம் பண்ணி அந்த நட்சத்திர எந்த மாதத்தில், தமிழ் மாதத்தில் எந்த மாதத்தில் பங்குனி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தால் அடுத்த மாதம் பங்குனி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு கொண்டாடுவாங்க. தற்கால நாகரீகத்திற்கு மாறிய சில பேர் எடுத்தோம்னால் ஆங்கில தேதியை பிறந்த நாளாக கொண்டாடி கேக் வெட்டி இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு வர்றதும் வழக்கம். இது அவங்கவுங்க விருப்பம். நான் இதை அவங்களை குறை சொல்லவும் இல்லை, இவங்க நல்லவங்கன்னு சொல்ல விரும்பலை. ஆனால் சாஸ்திரம் அப்படிங்கிறது அந்த வருடம் தோறும் தமிழ் மாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரத்தை கொண்டாடுவது ஜென்மதினம் அனுஷ்டிக்கிறோம். அன்னைக்கு ஆயுஷ்ய ஹோமங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அப்போது அந்த பிறந்த நாள் எப்படி நட்சத்திரத்தை வச்சு, இறந்த நாளை எப்படி கொண்டாடுவது அப்படிங்கிற கேள்வி பார்த்தோம்னால், திதி அப்படின்னு நான் சொன்ன மாதிரி பதினஞ்சு நாட்களுக்கு பதினைந்து பேர்கள் உண்டு. பேருன்னா ஒன்று ரெண்டுன்னு சொல்கிற மாதிரி சமஸ்கிருதனுடைய எண்ணிக்கை தான் அது. பிரதமைனா ஒன்று, திதியினா ரெண்டு, இப்படி. அப்போது அதே மாதிரி ஒரு மாதம் மார்கழி மாதம்னே வச்சுக்கோங்க. மார்கழி மாதம் வளர்பிறை, வளர்பிறைனா அமாவாசை முடிந்து ஆறாவது நாள் ஒருத்தர் இறந்துடுறாருன்னா அப்போ அதுக்கு சஷ்டின்னு பேர் ஆறாவது நாளுக்கு. அப்போ அவருக்கு கொண்டாட வேண்டிய, அதாவது பித்ருலோகம் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு கொண்டாட வேண்டியது அப்படிங்கிறது சிராத்தம் அப்படின்னு பேர். அந்த சிராத்தம் அப்படிங்கும் பொழுது ஒரு பித்திருக்கள் நம்மளை நம்பி இருக்கக்கூடியவர்கள் நாம் பூலோகத்தில் பண்ணக்கூடிய இந்த பிண்ட பிரதானங்கள், இந்த சிராத்தங்கள் இதெல்லாம் பண்ணும் பொழுது அந்த பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்கள் திருப்தி அடைகிறார்கள். ஏன்னா ஒருத்தன் இறந்த உடனேயே சொர்க்கத்திற்கோ நரகத்திற்கோ மோட்சத்திற்கோ எல்லாம் போக முடியாது. அவர்கள் அந்த யமலோகத்திற்கு சென்று யமலோகத்தினுடைய வாயில் கதவை போய் அடைவதற்கே ஒரு வருட காலம் ஆகிறது. ஒவ்வொரு மாதமும் அதான் எடுத்துனோம்னால் சில குடும்பங்களில், சில வர்க்கங்களில், சில வர்ணங்களில் மாசிகம், ஊனமாசிகம் இப்படின்னு மாதந்தோறும் வரக்கூடிய அந்த ஸ்திதியில் இறந்த திதி மாதந்தோறும் வளர்பறை சஷ்டினா வளர்பறை சஷ்டி மாதந்தோறும் வரும். அப்போ அந்த அன்னைக்கு சிராத்தம் பண்ணுவாங்க அந்த ஒரு வருஷத்துக்கு. ஊனமாசிகம் மாதத்தில் ஊனமா ஆறாவது மாதம் ஊனமாசிகம், இப்படி பன்னிரெண்டு மாதங்களுக்கும் பண்ணி பன்னிரெண்டாவது மாதம் பண்ணிட்டு தான் வருஷ ஆப்திகம். ஆப்திகம்னாலே வருஷம்தான், வருஷாப்திகம் சொல்கிறதே தப்பு, ஆப்திகம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லணும். வருஷம்னாலும் வருஷம்தான், ஆப்திகம்னாலும் வருஷம்தான். நிறைய பேர் வருஷாப்திகம் சொல்லுவாங்க, அது தப்பு.
அப்போது ஆப்திகம் அப்தே சகாப்தே அப்படின்னா சொல்கிறோம்ல, அப்தம்னா வருஷத்துக்கு பேர். அப்போ அந்த வருட நிறைவில் பன்னிரெண்டாவது மாதத்தில் வரக்கூடிய அந்த திதியில் அந்த ஆப்திக சிரார்த்தம் அப்படிங்கிறது பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சுபஸ்வீகாரம் சு இதெல்லாம் பண்ணுவாங்க. சுபிண்டீகரணம் சுபஸ்வீகாரம். அப்போ அந்த ஒரு எதுக்காக இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன்னா, பன்னிரெண்டு மாதங்களும் சிராத்தம் செய்து அந்த முன்னோர்களை நாம் ஒவ்வொரு மாதமும், ஏன்னா போகிற வழியில் நிறைய தடைகள் இருக்கும், அவங்க பண்ண பாவ புண்ணியங்களை வைத்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்க யமலோகத்துக்கு போக முடியாது, கஷ்டம். இந்த கருட புராணத்தில் வர்ற மாதிரி கும்பீபாகம், கிருமிபோஜனம், அந்த கூபம், இந்த மாதிரிலாம் நிறைய வரும். அதுக்கெல்லாம் சமஸ்கிருதத்தினுடைய வாக்கியங்கள் அர்த்தங்கள்லாம் கருட புராணத்தில் இருக்கும். கிருமி போஜனமாக இருக்கும், அதை சாப்பிட வைப்பாங்களாம், பூரா புழு பூச்சி நண்டெல்லாம் இருக்கும். அந்த கோபம் இருட்டு கிணறுல தள்ளிடுவாங்க, ஏறி மேலே வரணும். கும்பீபாகம் இந்த மாதிரி இப்போ எண்ணெய் சட்டியில் வறுக்கிறது, இந்த மாதிரி நிறையா தண்டனைகள் யமலோகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி யமதூதர்கள் கணக்கு வச்சுட்டு நீ இருக்கும்போது இப்படியெல்லாம் ஆண்ணே இல்லை, இந்த தப்பு பண்ண இல்லை, இப்போ அனுபவி அப்படின்னு தண்டனை கொடுப்பாங்க. அப்போது இதுல எல்லாம் இருந்து அவங்க விடுபடணும் அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் நம்ம அந்த மாதம் தோறும் அந்த மாசிகம் அப்படிங்கிற சிரார்த்தத்தை பண்ணி அவங்களுக்கு பிண்டங்கள் வைத்து பலத்தை கொடுத்து அந்த பிரச்சனைகள்ல இருந்து அவங்களை விடுவித்து அந்த வரு ஆப்திகம் சொல்லக்கூடிய வருஷ ஒரு வருட காலம் நிறைவு பெறும் தருவாயில யமலோகத்தினுடைய வாசலுக்கு அவங்க போகிறாங்க. போன உடனே நமக்கு முன்னாடி போன ஜீவன்கள் பித்திருக்கள் அங்கே இருக்கும். வரிசை பிரகாரம் சித்திரகுப்தன் கூப்பிட்டு அழைத்து அவர்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை எல்லாம் பார்த்து அதன் பிறகு அவர்களுக்கு சொர்க்கமா நரகமா மீண்டும் பிறப்பா இப்படியெல்லாம் வந்து கணிப்பாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் வெகு காலமாகும். அப்போது பித்திருக்களாகவே அவங்க அங்கே பித்ருலோகத்தில் இந்த மரத்தில் விரக்ஷத்தில் அவங்க தொங்கின்னு இருப்பாங்களாம். அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கெல்லாம் பசி ஏற்படும் அப்படிங்கிற காலத்தினால யார் அவங்களுக்கு சாப்பாடு போடுவா? இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை காப்பாற்றி வந்தாங்க. ஒரு நிலம் இருக்கட்டும், விவசாய நிலம் இருக்கட்டும், வீடு இருக்கட்டும், இது தாத்தா காலத்து சொத்து, முப்பாட்டனார் சொத்து, வீடு இடிஞ்சு போனாலும் அந்த பூமியை அஞ்சு தலைமுறைக்கு அப்புறம் கூட பிரிச்சுக்கிறோமா இல்லையா? அப்போது அதையெல்லாம் கட்டி காய்த்து அவர்களுடைய சொத்துக்களையும் பொருட்களையும் அவர்களுடைய பெயர்களையும் வம்ச வழியினுடைய சந்ததியினுடைய பழக்க வழக்கங்களையும் நாம் அனுசரித்து கிரகித்து கொண்டு எடுத்துக்கொண்டு வாழும் பொழுதுல அவர்கள் பண்ணக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு நாம் தான் வாரிசுகள். அப்போது அவர்களுக்கு அங்கே பித்ருலோகத்தில் பசி ஏற்படும். தாக தாப க்ஷுது அப்படின்னு பேர். தண்ணி தாக அடிக்கும், ஆசைகள் இருக்கும், க்ஷுதுன்னா பசி இருக்கும். இதையெல்லாம் யார் போக்கணும்னா அவர்களுடைய சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய வாரிசுகள். அதுக்கு தான் ஆண் வாரிசு இந்த பித்திருக்கர்மா பண்ணுறதுக்கு ஒரு பையனாச்சும் வேணும் அப்படின்னு சொல்கிறது. அவன் தான் அதை செய்யணும். அந்த வருடம் தோறும் எதற்காக சொல்கிறேன்னா, நமக்கு ஒரு வருடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக மூன்று லோகங்கள் உண்டு. பூலோகம், பித்ருலோகம், தேவலோகம்.
அப்படி இந்த பூலோகத்தில் இருக்கிறவனுக்கு ஒரு வருடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பித்ருலோகத்தில் இருக்கிறவனுக்கு ஒரு நாள் கணக்கு. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த இறந்த திதி அன்னைக்கு வருடம் தோறும் நாம் முறையாக பித்ருக்களை நினைத்து சிரார்த்தம் செய்யும் பொழுது அவர்களுக்கு தினமும் ஆகாரங்கள் கொடுப்பதாக ஐதீகம், தர்ப்பணங்கள் பண்ணுவது, அவர்களுக்கு ஜலம் கொடுப்பதாக ஐதீகம். இப்படி இருக்கிற தருவாயில் இந்த மூன்று அமாவாசைகள் என்ன சம்பந்தம்னு பார்த்தோம்னா, இந்த மாலையபக்ஷ அமாவாசைன்னு சொல்லக்கூடிய புரட்டாசி மாதத்தில் இந்த பதினைந்து தினங்களும் பிதர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வருவதாக ஐதீகம் பிரத்யக்ஷமாக. அதனால தான் அன்னன்னைக்கு மாலையபட்சத்தில் எப்போ இறந்தாங்களோ அந்த திதியை வச்சு அன்னைக்கு அவங்க சிரார்த்தம் பண்ணுவாங்க. பதினஞ்சு நாளும் சிரார்த்தம் பண்ணணும். தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, சொந்த பந்தங்கள் எல்லாருக்கும் சிரார்த்தம் உண்டு. எனக்கு இவங்க தான் எனக்கு முக்கியம், அவங்க தான் முக்கியம். நமக்கு நண்பர்கள், ரிஷிகள் யார் யார் உண்டோ எல்லாத்துக்கும் உண்டு. குரு, சகி, சகி பத்னி, நண்பன், நண்பனுடைய மனைவி, நம்மளுடைய முனிவர்களாக இருந்தவங்க, ரிஷிகளாக இருந்தவங்க, சொந்த பந்தங்கள், தாயாதிகள், தாய்மாமா வகைகள், இப்படி எல்லாருக்கும் மாலையபட்சத்தில் தர்ப்பணங்களும் சிரார்த்தங்களும் பண்ணணும்னு விதி. மாலையபட்சம் புரட்டாசி மாதம். ஓகே, இப்போது மாலையபட்சத்தில் பிரத்யக்ஷமாக இங்கே வந்து பிதர்கள் நடமாடுகிறார்கள்னா அவங்க கிளம்புற நேரம் அப்படிங்கிறது தான் அந்த ஆடி அமாவாசை. பித்ருலோகத்தை விட்டு பூலோகத்திற்கு கிளம்பும் நாள் அந்த ஆடி அமாவாசையில் கிளம்புவாங்க, தட்சிணாயன அமாவாசையில். அப்படி ஆரம்பித்து இந்த மாலையபட்ச அமாவாசையில் நம்ம பண்ணக்கூடிய சிரார்த்தங்கள், தர்ப்பணங்கள் இதெல்லாம் ஏற்றுண்டு நம்மளை வாழ்த்திட்டு மீண்டும் அவரவர்கள் இடத்திற்கு சென்று உட்கார்ந்து பித்ருலோகத்தை அடைந்து திரும்பி நமக்கு பார்த்து பூலோகத்தை பார்த்து ஆசீர்வதிக்கின்ற அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது தை அமாவாசை. அதான் விசேஷம். பித்திருக்கள் புறப்பாடு, பித்திருக்கள் வருகை, இருப்பு, பித்திருக்கள் அவர்கள் இடத்திற்கு சென்று அடைதல். அப்போ இது மூணையும் சிறப்பாக கொண்டாடுறாங்க. பித்திருக்கள் திருப்தி அவங்க, அதாவது ஒரு நாளானைக்கு ஒரு மினிஸ்டர் வராருன்னா ஒரு வாரமாக போலீஸ் பந்தோபஸ்து கிளியர் பண்ணுறது, ரோடு போடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுற மாதிரி அவங்க திரும்பி அவங்களுடைய இடத்துக்கு போகிற வரைக்கும் பாதுகாப்பு, அதை பற்றி பேசுகிறது, அதை பற்றி கொண்டாடுறது, இதெல்லாம் நடக்குதா இல்லையா லௌகீகத்தில், லோகத்தில்? அந்த மாதிரி பித்திருக்கள் நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க அப்படிங்கிற காலத்திலிருந்து அவங்க கிளம்பி இங்கே வந்து இருந்து கண்ணுக்கு தெரியாமல் நமக்கு ஆசீர்வதித்து நம்ம பண்ணக்கூடிய பூஜைகளையும் சார்த்தங்களையும் இதையும் எடுத்துக்கொண்டு பிறகு அவர்களுக்கு நல்லபடியாக அவங்களுடைய இடத்துக்கு போய் சேர்ந்து விட்டார்கள், சேர்ந்து நமக்கு ஆசீர்வதிக்கிறார்கள் அப்படிங்கிற தருவாய் வரைக்கும் நாம் கடமைப்பட்டிருக்கோம். அப்போ ஆடி அமாவாசை அப்படிங்கிறது பிதர்கள் பூலோகத்திற்கு கிளம்பும் அமாவாசை, பூலோகத்தில் தங்கி நம்ம கொடுக்கக்கூடிய அவிர்பாகங்களை ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது புரட்டாசி அமாவாசை, பூலோகத்திலிருந்து கிளம்பி மீண்டும் அவரவர்களுடைய ஸ்தானங்களுக்கு மீண்டும் செல்வது அப்படிங்கிறது தை அமாவாசை. ஏன்னா இன்னும் அவங்க சொர்க்க நரகம் பிரிக்கலை. சொர்க்கத்துக்கு போயாச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் இன்னொரு பித்திரு போயிடுவான். அதனால் நம்ம வாழ்கிற காலத்தில் பித்திருக்களுக்கு நம்ம வருடம் தோறும் சிரார்த்தம் செய்யணும், அது வந்து டெய்லி ஆகாரங்கள் கொடுக்குற மாதிரி தர்ப்பணங்கள் கொடுக்குற மாதிரி புரிஞ்சுக்கணும். இப்படி பெயர் நட்சத்திரம் இறந்த திதி தெரியாது, குறித்து வைக்கல அப்படிங்கிறவங்க இந்த மாலைய பட்சத்தில் அமாவாசை அன்னைக்கு பண்ணலாம், இல்லை தை அமாவாசை அன்னைக்கு பண்ணலாம், அல்லது ஆடி அமாவாசைக்கு அன்னைக்கு பண்ணலாம். இது மூணும் அதான் சிறப்பு. எல்லாருமே வந்து நிறைய பேர் ஜாதகம் எங்கிட்ட பார்க்குறாங்கல்ல, நிறைய பேர் நட்சத்திரமும் தெரியாது, ஜாதகமும் இருக்காது. அதே மாதிரி நிறைய பேருக்கு இறந்த தினமும் தெரியாது, திதியும் தெரியாது. அப்போது தெரியாதவங்க என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருமா இல்லையா? அவளுக்கு அந்த தோஷ நிவர்த்தி ஆகணும் பொருட்டு சாஸ்திர ரீதியாக தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசையிலும் மாலையபக்ஷ அமாவாசைன்னு சொல்லக்கூடிய புரட்டாசி அமாவாசையிலும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய தை மாத அமாவாசையிலும் கண்டிப்பாக பிதர்களுக்கு சிரார்த்தம் தர்ப்பணம் பிண்டங்கள் வைக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயங்களில் கூறப்பட்டிருக்கு. அதனால் இந்த அதாவது வருடம் பூரா சிரார்த்தம் பண்ணாதவங்க கூட இந்த மூணு அமாவாசையில் பண்ணினால் வருடம் முழுவதும் சிரார்த்தம் தர்ப்பணம் இந்த பிதர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்த பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு, இந்த வருடத்தை அமாவாசை அப்படின்னு பார்த்தோம்னால் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை அன்று இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது சம்பவிக்கிறது. எனவே அந்த நேரத்தில் முடிந்தவர்கள் தங்களால் இயன்றவர்கள் தங்களுடைய முன்னோர்களை நினைத்து தர்ப்பணங்கள் கொடுப்பது மிகவும் விசேஷம். அப்படி தெரியல, எனக்கு யாரும் தெரியல, எப்படி பண்ணணும்னு தெரியல அப்படிங்கிற நினைக்கக்கூடிய நேயர்கள் என்னுடைய தொலைபேசி என்ன தெரிவிக்கிறேன், வாட்ஸ்அப் நம்பரை. அதில் பித்திருக்களை என்னுடைய பெயர்களை குறிப்பிட்டால் நாங்கள் இங்கே அவங்களுக்காக தர்ப்பணங்களும் பிண்டங்களும் வைத்து பூஜை செய்து தரப்படும் அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தெ தெய்வ காரியம் பிதிர்காரியம் இது ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா தேவக்கடன் அப்படிங்கிறது இருக்கலாம். சுவாமிகிட்ட ஏதாவது வேண்டின்னு வந்து நம்மளால் பண்ண முடியல அப்படின்னா நம்ம பையன் கூட மெதுவாக பண்ணலாம். ஆனால் பித்திருக்கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கர்மாவை சரியாக செய்யலைன்னா எதுவுமே நமக்கு எந்த தெய்வமும் நமக்கு கூட இருக்காது, தெய்வம் ஒதுங்கிக்கும். அதனால் செய்ய தெரியாமல் இருப்பவர்களுக்காகவும் நான் நம்மளுடைய சர்வம் தொலைக்காட்சியின் மூலமாக நான் வந்து தர்ப்பணங்களும் பிண்டங்களும் இந்த தை அமாவாசை அன்னைக்கு செய்து பூஜைகள் செய்து அவங்க குடும்ப க்ஷேமமாக இருக்கிறதுக்காக செய்து தர கடமைப்பட்டுள்ளேன். அதனால் முன்பதிவு வாட்ஸ்அப்பில் வந்து யார் யாருக்கு பண்ணணும் அப்படிங்கிறத முன்பதிவு செய்து தர்ப்பணங்களுக்கு பதிவு செய்து கொள்ளலாம். ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero அப்படிங்கிறது என்னுடைய தொலைபேசி எண். எனவே இந்த தை அமாவாசையை பற்றி சந்தேகங்கள் இருந்தாலும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். மீண்டும் தர்ப்பணங்களில் கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு ஆசை இருந்தாலும் நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு தாராளமாக கலந்து கொண்டு பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய சாபங்கள் நீங்கி பித்ரு சாபம் விலகி முன்னோர்களுடைய ஆசி பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டி எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.